Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் மாவட்டத்திலேயே இருக்கிற சிவகாசியில் உள்ள முக்கியமான சில கோயில்களை பற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் முதல் கோயிலாக இந்த காசி விஸ்வநாதருங்கிற ஒரு பிரபலமான பழமையான ஒரு கோயிலை பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலோட உட்புற தோற்ற அழகை பாருங்கள். நடை திறக்காமல் இருக்குது. நானும் சரவணனும் லஞ்சு டயத்தில் போனதுனால எங்களால் உள்ளே போய் பார்க்க முடியலை. கோயில் முன்னாடி ஒரு உட்காந்துருந்தார் கம்பீர மீசையோட. அவரை பார்த்ததுமே அட்ராக்டிவாக இருந்ததுனால அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம்னு போனேன். இப்படி மீசை வைக்க எப்படி ஆசை வந்ததுன்னு நான் கேட்டப்போ அவர் சொன்னது எனக்கு வித்தியாசமான பதிலாக இருந்தது. இவர் அக்பரோட ரசிகராம், அவரை பார்த்து தான் அந்த மீசை வச்சதாக சொன்னார். அக்பருக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம், என்ன விவரம் தெரியலையேன்னு கேட்க விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த கோயிலை கொஞ்ச நாள் இஸ்லாமிய மன்னர்களும் ஆண்டு வந்திருக்காங்கன்னு. நகரின் மையத்தில் பெரிய கோயிலாக இருக்குது. கோயில் நடை சாத்தி இருக்கிறதுனால நான் கோயிலை சுற்றி முதல்ல வந்துக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோயில் பாண்டிய மன்னர்களால் தான் கட்டப்பட்டதான். அதுக்கப்புறம் மதுரை நாயக்கர்கள் ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் விஜயநகர பேரரசு வேறு, அது அவங்க வேறு பிடிச்சி வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஆற்காடு நவாப் குரூப்பு, சில இஸ்லாமிய மன்னர்கள், இப்படி எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி வச்சுருந்துருக்காங்க. கடைசியாக பிரிட்டிஷ்காரங்க வந்து பிடிச்சி அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருந்துருக்காங்க.
வன்னி
அதான் தலவிருட்சம்.
லட்சுமிக்கு பிடித்தமானது. இந்த இலையை உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா சனீஸ்வரன் உங்களை பிடிக்கவே வரமாட்டார். அவ்வளோ விசேஷமான
கோயில் வரலாறு அப்புறம் பார்ப்போம். ஒருத்தர் சில தகவல்கள்லாம் சொல்கிறார், ஒரு பெரியவர், என்னன்னு கேட்போம்.
இது என்ன ம திரும்ப சொல்லுங்கள். இது
வன்னி மரம்,
வன்னி மரம். அப்போ உங்களையும் எழுது சொல்லுங்கள் நீங்கள், இது என்ன மரம்?
வன்னி வன்னி மரம். இந்த மரத்தின் இலைகளை நம் பையில் வைத்து கொண்டால் சனீஸ்வரர் பகவான் நம்மளை எந்த காலத்திலும் தொந்தரவு கொடுக்க வரமாட்டார். அவ்வளவு பவர்ஃபுல் உள்ள மரம் வன்னி இலை.
வன்னி மரம்ங்கிறது எந்த கோயிலுக்காக தலவிருட்சமாக இருக்கா?
இது பிள்ளையாருக்கு அதான் அவர் தானே தலை விஷயம். பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தமானது. மகாலட்சுமி, பிள்ளையார், சனீஸ்வர பகவானுக்கு பிடித்தமானது. இதை வச்சு தான் அர்ச்சனை செய்யணும் அவங்களுக்கெல்லாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
நல்ல செய்தியாக ஒரு செய்தி சொன்னார்ல. இப்போ நான் கோயிலோட வடமேற்கு மூலைக்கு வந்திருக்கேன்.
ஆமாப்பா,
பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் இந்த கோயிலில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குங்க. அதாவது இரண்டு சமூகங்களுக்கிடையே யார் பெருசு, யார் இதில் முக்கியமான ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகம் இன்னொரு சமூகத்தை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ தடை போட்டுருந்துருக்காங்க.
பேட்ரி வண்டி அது.
அதன் மூலமாக ஒரு கலவரமே இங்கே நடந்திருக்கு.
அந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு மிலிட்ரியே வந்திருந்ததாக சொல்கிறாங்க. அதன் பிறகு இது அரசாங்க கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு இந்த கோயில். இப்போ கூட இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாடில் தான் இருக்குது. இந்த பகுதியில் தான் கோவிலுடைய அலுவலகம் இருக்குது. நன்கொடை எதுவும் வழங்கணும்னு நினைக்கிறவங்க நேராக இங்கே போயிட வேண்டியதான். அந்த ஐந்தானு மாலை ஐந்து மணி ஆகிடுமா நடை திறக்க. அதனால் சரி வேறு கோயிலை போய் பார்த்துட்டு வருவோம்னு வந்தோம். இந்த வளைவு ஒரு மாரியம்மன் கோயிலுடைய வளைவு. சரவணனை இங்கே நிற்க வச்சுட்டு நான் மட்டும் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். வண்டி நிறுத்த இடம் இருக்கா, உள்ளே என்ன இருக்குது, எப்படி போய் படம் பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறதுக்காக.
தம்பி, இது என்ன கோயில் தம்பி? மாரியம்மன் கோயில்.
இந்த மாரியம்மன் கோவில் அழகான கோவிலாக இருந்தது. உள்ளே போய் பார்த்த பிறகு தான் எனக்கே அது தெரிஞ்சது. இதுவும் அன்டைம் தான், அதனால தான் பூட்டி கிடக்கு. இருந்தாலும் வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த அற்புதமான ஒரு வடிவமைப்போட ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். இதுக்கு உள்ளுக்குள்ளே மாரியம்மனுடைய பிரமாதமான ஒரு சிலையும் அப்படியே ஒரு தெப்பக்குளமும் வச்சுருக்காங்க. இந்த தெப்பக்குளம் பார்வையிடுறதுக்கான நேரங்களும் இதில் இருக்குது.
தெப்பக்குளம் திறக்கும் நாட்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மற்றும் திருவிழா. ஒன்பது எல்லாரும் உள்ளே போகணுமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், ஒரு வேளை உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன்.
இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குரிய கோவிலுங்கிறதுனால சுத்தமாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. நம்ம கேள்வி கேட்காம உள்ளே போகக்கூடாது. அதனால் நான் கேட்டுட்டு தான் உள்ளே போனேன். எடுத்த உடனே ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. சும்மா தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே அந்த அந்த பகுதி பாருங்களேன், ஒரு நல்ல வடிவமைப்பாக இருந்தது. அதை கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க, பார்ப்பீங்க. இந்த இடத்துல ஒரு குளம் இருக்குது, அதாவது தெப்ப குளம் வச்சுருக்காங்க. அதில் நீர் நிரப்பி வச்சுருக்காங்க. சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த காட்சியை பார்க்கும்போது திருவிளையாடல் திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த பொற்றாமரை குளம் அதுபோல் ஒரு தோற்றம் எனக்கு தோணுச்சு. இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கும் தோணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. குளம் இருக்கிற சுத்தத்தை பார்த்தா இதில் நீராட அனுமதி இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். வாரத்தில் சில நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் திறந்து விடுறதுனால உள்ளூர் ஆட்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிடுவாங்க. வெளியூர் ஆட்கள் இப்படி வெளியிருந்து பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். தெப்பக்குளத்துக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த மணிமண்டபம் மாதிரி இருக்குது ஒரு கோபுரம். கோவிலுக்கு அந்த இடதுகை பக்கம் தெரிஞ்சில ஒரு ராஜ கோபுரம், அதுக்கு நம்ம இப்போ போகத்தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பார்த்தீங்களா, இந்த குளத்துக்குள்ளே இந்த தாமரை மலர்கள் மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. மாரியம்மனை தரிசிக்க நமக்கு அனுமதி கொடுத்தாங்கல்ல, அப்போ மரியாதையாக நம்ம பூட்டிட்டு வரணும்ல, அதனால் கேட்டை பூட்டிட்டு நான் வெளியேறேன்.
ஆ இதுதான் மாரியம்மனுடைய ராஜகோபுரம். பார்த்துக்குங்க, சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருந்தது. இந்த கோவில் மிகப்பெரிய வணிக சமூக மக்களுக்கு பாத்தியப்பட்டதாக இருக்குது. இது மாரியம்மன் கோவில். இதே ஊரில் பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒரு விசேஷமான கோயிலும் இருக்குது. அது வந்து இந்த நகராட்சி பூங்கா பக்கத்தில் இருக்குது. அங்கே போகலாம் வாங்க. இதுதான் அதோடைய நுழைவு வாயில். இது பத்திரகாளியம்மன் கோவிலுடைய ராஜகோபுரம். மாரியம்மன் கோவில் கோபுரத்தை விட இது வித்தியாசமாகவும் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கிறது மாதிரி தெரியும். பார்த்தீங்களா? இந்த கோவிலும் ஒரு குறிப்பிட்ட வணிக சமூக மக்களுக்கு பாத்தியப்பட்டது தான். நாங்கள் அந்த கோயிலுக்கு போன சமயமும் நடை திறக்கும் சமயம் இல்லை. அதனால் நாங்கள் வெளியிலேருந்து தான் பார்த்துட்டு வர முடிஞ்சது. வெளியூர்லேருந்து வரக்கூடிய பத்திரகாளியம்மன் பக்தர்களுக்கும் வணிக ரீதியாக அந்த சிவகாசிக்கு வர்ற பக்தர்களுக்கும் நான் சொல்கிற தகவல் இதுதான். காலை மாலை இந்த இரண்டு வேளைகளில் அங்கே நிச்சயமாக நீங்கள் நட திறந்திருக்கும், அம்மனை தரிசனம் பண்ணலாம். மற்ற வேளைகளில் வெளியிருந்து கும்பிட்டு போக வேண்டியதுதான். சிவகாசி டவுனுக்குள்ளே இப்போ நம்ம பார்த்த அந்த மூணு கோயில்கள் தான் இருக்குது. அங்கேருந்து புறப்பட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு நகராட்சியான திருத்தங்கல் நகராட்சிக்கு வந்தோம். அங்கே தான் இந்த கோயில் இருக்குது. இதை பார்த்துக்குங்க. இது ஒரு பெருமாள் கோயில். இதோடைய நுழைவு வாயில் இதுதான். இதுக்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம். பொதுவாக பெருமாள் கோயில்னு சொல்லிட்டாலும் இந்த கோயிலுடைய பேர் வந்து நின்ற நாராயண பெருமாள் கோவில். இப்பகுதி மக்களில் வைணவ நம்பிக்கை உள்ளவர்கள் பெரும்பாலானோர் இந்த கோவிலில் தான் திருமணம் முடிக்கிறாங்க. தேவியருக்குள் எழுந்த யார் பெரியவர் என்ற போட்டியில் திருமகள் மட்டும் பூமிக்கு வந்து தங்கல் மலை என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் கடும் தவம் புரிந்து பெருமாளின் அன்பை பெற்றார் என்பது ஐதீகம். இன்றளவும் கிராமங்களில் பெருமாள் வேறு, விஷ்ணு வேறு, கிருஷ்ணர் வேறு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லைங்க, இதெல்லாம் அவதாரங்கள் தான். விஷ்ணு தான், அவருடைய லக்ஷ்மி தான் இப்போ திருமகள்ங்கிற பேரில் இப்போ நம்ம பேசினது. திருமகளே இங்கே வந்து தங்கி தவம் புரிந்ததால் நாராயண பெருமாள் இந்த இடத்துக்கு திருத்தங்கல்னு பேர் வச்சாராம். கட்டிடக்கலையை பார்க்கும்போது பாண்டிய மன்னர்கள் காலத்து கட்டிடக்கலை போலவே தெரியுது. ஆனால் இந்த கோயிலை கட்டினது யாருங்கிற தகவல் விக்கிபீடியாவில் கூட இல்லை. தேடி தேடி பார்த்தேன். யாராவது தெரிஞ்சவர் இருந்தால் சொல்லுங்கள்.
இது வழி ஏறி போய் வழி இறங்குறது.
ஒரு சிறு குறிப்பு ஒன்று கிடைச்சிது. அதாவது ஆராய்ச்சியாளர்கள் பாண்டிய மன்னர்கள் குறித்து ஆராயும் ஆராய்ச்சியாளர்களுக்கு பல புதிய தகவல்கள் வழங்கும் ஊராகவும் திருத்தலமாகவும் இது இருக்குது அப்படின்னு ஒரு குறிப்பு ஒன்று கிடச்சிருக்கு. அப்படின்னா பாண்டிய மன்னர்களுக்கும் இந்த கோயிலுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
இன்னொரு குறிப்பும் கிடச்சிருக்கு. இத்திருத்தலத்தை பற்றிய குறிப்புகள் மைசூர் நரசிம்மர் ஆலயத்தில் உள்ளதுன்னு ஒரு தகவல் இருக்குது. அப்படின்னா மைசூர் சாம்ராஜ்யம் இங்கே வரைக்கும் நீட்டிச்சிருந்தது எல்லாருக்கும் தெரியும், வரலாறுல இருக்குது.
மேலே ஒன்று விட மாட்டாங்க.
அப்போ பாண்டியர்கள்ட்டிருந்து அவங்க கைப்பற்றின ஒரு கோயிலாக இருக்கலாமா?
கோயிலுக்கு வேணால் பார்த்துட்டு வரலாமே ஒழிய
எது எப்படியோ ஒரு மலையின் மீது ஒரு அற்புதமான கோவிலாக இதை வடிவமைச்சிருக்காங்க.
அனுமதி இல்லை.
இந்த இந்த அழகெல்லாம் பாருங்கள், எப்படி வேலைப்பாடுன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு,
உண்மையிலே இந்த பகுதிக்கு வர்றவங்க ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள் இந்த கோயிலை, ரொம்பவே நல்லா இருக்குது.
அட்டகாசமாக இருக்குல்ல? பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
இந்த கோயில் ஒரு குன்றின் மேலே அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த குன்றின் மேலே இனி ஒரு பக்கத்தில், அதாவது அந்த சைடு ஒரு சிவன் கோயிலும் அதுக்கு மேலே ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. அதுக்கும் நம்ம போய் பார்க்கத்தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நின்ற நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நான் தூரத்துலேருந்து தான் எடுத்திருக்கேன், பார்த்துக்குங்க, கிட்டத்தில் போய் எடுக்க முடியாது. இந்த கோயில் பார்க்குறதுக்கு இந்த வடிவத்தில் இங்கே இருந்தாலும் உள்ளுக்குள்ளே போக போக அது பாட்டுக்கு மாடி மாடியாக போயிட்டே இருக்குது. ரெண்டு மூணு மாடி வரைக்கும் இருக்குது. பிரமாதமான டாப் வியூ இருக்குது. அந்த பெருமாள் கோயிலுக்கு இந்த பக்கமாக அந்த முருகன் கோயில்னு சொல்லப்படுகின்ற இந்த கோயில் இருக்குது. இதை பொதுவாக முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. ஆனால் கீழே இந்த தெரியுதே அது வந்து சிவன் கோயில் தான். அதுக்கு பின்னாடி மேலே இன்னொரு குன்றின் மேலே தான் முருகன் கோயில் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆர்ச்சியில் ஓம்னு போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்தீங்களா, தெரியுதா?
இந்த கோயிலில் தான் நம்ம சரவணனுக்கு கல்யாணம் நடந்தது. அதனால் அந்த பாசத்தில் போயிட்டுருக்கேன் பாருங்க.
இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த நின்ற நாராயண பெருமாள் கோயில் இருக்குது. இந்த மூன்று கோயில்களுமே இந்த குன்றின் மேலே தான் இருக்குது.
நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தர் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அதில் போனியெல்லாம் ஆயிருக்கு. ஆறாயிரத்துக்கும் மேல் மரங்கள் நட்டி வருகிறேன், மரம் வாங்க காணிக்கை உதவுங்கள் அப்படின்னு இதில் போட்டிருக்காரு. எங்கே நட்டினாரு என்னென்னு அவர் வந்தால் தான் கேட்கணும். இந்த சிவன் கோயிலுக்கு இந்த பேரை பாருங்கள். இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் கேள்விப்படுறேன். அருள்மிகு ஸ்ரீ கருநெல்லிநாத சுவாமி, அதாவது ஸ்ரீ கருநெல்லிநாத சுவாமி அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கோயில் வந்து ஒரு குன்றின் மேலே அமைந்திருக்கு. நல்லா பார்த்துக்குங்க. அந்த குன்றின் மேலே இருக்கிறதுனால அது வந்து முருகன் கோயில். அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது முருகன் கோயில். கீழே வந்து அவ அவருடைய தந்தையார் சிவன் இருக்கார். அப்படியே மேலே வந்து முருகன் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு பூச்செடியெல்லாம் வச்சு இப்போ பராமரிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு அந்த ஒரு மரம்ல மறைச்சிக்கிட்டு இருக்குது, இல்லைன்னா நல்லா தெரியும். பார்த்துக்குங்க, மேலே இருக்கிறது தான் முருகன் கோயில். இந்த பக்கத்தில் ஒரு தெப்பம் இருக்குது பாருங்க. இது பிடிச்சி போய் கிடக்கு, பாசியாக பிடிச்சி போய் கிடக்கு.
பராமரித்தா சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க அதுக்குள்ளே பாட்டிலாக போட்டு வச்சுருக்காங்க, அது வேறு விஷயம். பெயிண்ட்டு கண்ணை பறிக்குது. வழக்கமான அந்த இதில் அழகாக இருக்குது பெயிண்டெல்லாம். மற்றபடி தெப்பம் பாட்டில்களை எடுத்தே ஆகணும், இல்லைன்னா அது நல்லா இருக்காது. இந்த படிகள் தான் மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு போகிற படி. அந்த முருகன் கோயிலில் தான் ச நம்ம சரவணனுக்கு திருமணம் நடந்தது. இப்போ பூட்டி இருக்கிறதுனால நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். வியூவெல்லாம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
இந்த கோயிலுக்கு உள்ளேயாவது சாமியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இருங்க, அந்த அலுவலகம் இருக்குது, அதில் போய் கேட்டு பார்த்துட்டு வரேன். அதில் எழுதி போட்டிருக்காங்க நாலு டு நாலரைக்கு நட திறக்கப்படும்னு. ஆனால் நாலரை மணி ஆயிடுச்சு, இன்னும் திறக்க காணோம். என்னென்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். கேட்டதுக்கு ஐயர் வரல அப்படின்னாங்க. இந்த சிவன் கோயில் இந்த இந்த குன்றின் மேலே இந்த இடத்துல இருந்தாலும் இதுக்கு மேலே முருகன் கோயில் இருக்குது. அந்த மேலே இருக்கு தெரியுது பாருங்கள். அதை கொஞ்சம் சூம் பண்ணி பார்ப்போம், தெரியுதான்னு பார்க்கலாம். ஓம் தெரியுதுங்களா பாருங்கள். தெரியுதா?
ஓம் தெரியுது.
ரைட்டு, நல்ல சார்.
ஓகே.
ஐயர் வந்துட்டார். சிவன் கோயிலில் நட திறந்தாச்சு. மேலே முருகன் கோயிலையும் திறந்து விட்டாங்க. முதல்ல இங்கே சிவனை வழிபட்டுட்டு அப்புறமா முருகனை போய் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு கருநெல்லிநாதர் கோயில்னு தான் பேர். இந்த சிவன் இங்கே லிங்க வடிவில் தான் காட்சி அளிக்கிறார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சரவணன் பயங்கரமான பயபக்தி உள்ளவன். அவனும் போய் வழிபட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. கோயிலுக்கு உள்ள இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது ஒரு குகை மாதிரி இருக்குது. இவை யாவும் இந்த குன்றின் மேல் உள்ள பாறைகளில் செதுக்கப்பட்டதுங்கிறதுனால இது குடவரை கோயில் வகையில் தான் வரும். இங்கே பார்த்தீங்களா, பாறை தான் இதெல்லாம். அதை ஒரு மாதிரி செட் பண்ணி பீம்லாம் போட்டு பில்லர் அமைச்சு மண்டபம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க இந்த பக்கத்தில். இது கோயிலுக்கு இந்த சைடு உள்ள ஒரு மண்டபம். இந்த கோயிலுக்கு இந்த பக்கமாக ஒரு பாதை இருக்குது, அது வழியே போய் பார்ப்போம் அங்கே என்ன இருக்குன்னு. இந்த இடத்துல ஒரு பிள்ளையார் சன்னதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வாசல் தெரியுதுல, அது வழியே போயிட்டோம்னா அந்த நின்ற நாராயண பெருமாள் கோயிலுக்குள்ளே போயிடலாம். இப்போ நாம் மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு போவோம். இந்த படி வழியே ஏறி போகணும். ஏற்கனவே காத்திருந்த ஒரு பக்தர் மேலே ஏறி போயிட்டுருக்காரு. இதில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு படிகள் இருக்குது. நான் என்னென்னது கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு படி இருந்தது. அதில் மேலே ஏறி போனோம்னா அங்கே முருகன் கோயிலுக்குள்ளே போயிடலாம்.
இந்த முருகன் கோயிலிருந்து பார்த்தோம்னா பார்த்தீங்களா சிவன் கோயிலுடைய டாப் தெரியுது பாருங்கள். இதுதான் நாம் தேடி வந்த முருகன் கோயில். இங்கே தான் சரவணன் கல்யாணம் நடந்தது. சரவணனுக்கு ரொம்ப ஃபேவரேட்டு கோயிலுங்கிறதுனால பாருங்கள் எப்படியெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் படம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இதை நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், இவ்வளோ அழகாக படம் பிடிச்சி வச்சுருக்கான் பாருங்கள். நான் இந்த இடத்துல இருந்து அந்த பக்கம் என்ன வியூ இருக்குன்னு பார்த்தேன். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பக்கத்தில் கீழே வந்து சிவன் கோயிலுடைய டாப் வியூ தெரிஞ்சாலும் கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் தள்ளி தெரிகிற அந்த கட்டடம், அதாவது ஒரு கோயில் அமைப்பு இருக்கு இல்லையா, அதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது வந்து நின்ற நாராயண பெருமாளுடைய கோயிலுடைய டாப் வியூ இப்போ பார்க்கலாம். இது வந்து நம்ம முருகன் கோயிலுடைய கோபுரம். இப்போ பார்த்தீங்களா அந்த நின்ற நாராயண பெருமாளுடைய கோயிலுடைய டாப் தெரியுது பாருங்கள். கொஞ்சம் தூரத்தில் தள்ளி தள்ளி பார்த்தா தெரியுதா? மொத்தத்துக்கு சுத்தமாக சூப்பரான வியூவாக இருந்ததுங்க இது. நான் இன்றைக்கி தான் இப்படி பார்த்துருக்கேன். சிவனுடைய டாப்பில் வந்து ஒரு கலசம் இருக்குது. பெருமாளுடைய அந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா மூணு கலசம் தெரியுது பாருங்க. இந்த காட்சியை பார்த்தா பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும் போல் இருக்குது. டைம் போகிறதே தெரியாது. அதனால் நாங்கள் முருகன் கோயிலில் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் நட திறந்தாங்க. ஐயரை காணோம், வந்து திறந்து வச்சுட்டு எங்கே போனாருன்னு தெரியல. மணி அடிக்கலாமான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். தயக்கமாக இருந்துச்சு, எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு. ஆனால் சரவணன் அதை பற்றி கவலையே படலை. அவன் தைரியமாக அவன் பாட்டுக்கு மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சுற்றுலா போகிற இடங்களை வீடியோ எடுத்து கொண்டு வந்து நண்பர்களுக்கு காட்டுறோம். அதே நேரத்தில் நம்முடைய சொந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்களை பற்றியும் நண்பர்களுக்கு காட்டினா நல்லதுங்கிற எண்ணத்தோடு நானும் சரவணனும் இந்த முயற்சியில் இறங்கினோம். அந்த வகையில் சிவகாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில், மாரியம்மன் கோயில், பத்ரகாளியம்மன் கோயில், பக்கத்தில் உள்ள திருத்தங்கலில் இருக்கிற சிவன் கோயில், நின்ற நாராயண பெருமாள் கோயில் மற்றும் முருகன் கோயிலை நண்பர்களுக்கு இதில் காட்டியிருக்கோம். பக்தர்கள் தவிர்த்து சமூக ஆர்வலர்கள், வரலாற்று ஆர்வலர்கள் இந்த வீடியோவை விரும்புவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.